அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome to Sukaina Food World. இன்றைக்கி நம்ம சேனலில் சின்ன வெங்காயம் பூண்டு போட்டு ஒரு புளிக்குழம்பு தான் செய்ய போகிறோம். வாங்க அதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
ஃபஸ்ட்டு இந்த குழம்பு ரெடி பண்ண நம்ம நல்லெண்ணெய் வந்து கொஞ்சம் நிறையாவே ஊற்றிக்கலாம். இதுக்கு வந்து நல்லெண்ணெய் தான் நம்மளுக்கு அதிகமாக தேவைப்படும். எண்ணெய் சூடானதும் கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கோங்க. அடுத்து கொஞ்சம் வெந்தயம். ஃபஸ்ட்டு பூண்டு போட்டு நல்லா வதக்கிட்டோம் அப்படின்னோம்னா அதுக்கப்புறம் நம்ம சின்ன வெங்காயம் போட்டு வதக்கும் போது இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் நம்மளுக்கு நல்லா இருக்கும். பூண்டு வதங்கும் போதே கொஞ்சம் கருவேப்பிலையை இதோட நீங்கள் சேர்த்துக்கோங்க. அடுத்து ஒரு இருபத்தஞ்சி முப்பது போல சின்ன வெங்காயம் உரிச்சு வச்சிருக்கோம். இதையும் இதில் சேர்த்துட்டு நல்லா நம்ம வதக்கி விட்டுக்கலாம். அதோட கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகத்தட்டி நம்ம வதக்கி விட்டுக்கலாம். இது வதங்கினதுக்கு அப்புறமேட்டு நம்ம அப்புறம் தக்காளி சேர்க்கணும். அதுக்கப்புறம் மசாலா பொடி என்ன சேர்க்கணும் அப்படிங்கறத நான் அடுத்தடுத்து உங்களுக்கு சொல்றேன். அடுத்து ரெண்டு தக்காளியை இந்த மாதிரி குட்டி குட்டியா நறுக்கி வச்சிருக்கேன். இதையும் இதோட சேர்த்து நல்லா வந்து வதக்கி விட்டுக்கோங்க. ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு இது கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். அதுக்கு அடுத்து நம்ம மசாலா பொடி இதில் சேர்க்கலாம். இப்போ இது கூடயே ஒரு ஃபோர் டேபிள் ஸ்பூன் வந்து குழம்பு பொடி சேர்த்துக்கோங்க. இதையும் போட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க எல்லாத்துலேயுமே. இந்த பொடியிலேயே நான் வந்து மிளகாய் சேர்த்து தான் வந்து அரைச்சிருக்கேன். ஸோ நான் தனி மிளகாத்தூள் சேர்க்கலை. உங்களுக்கு காரம் வேணும்னா நீங்கள் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. இந்த மசாலா பொடி போட்டு வதக்குனதுக்கு அப்புறமேட்டு கொஞ்சமாக மட்டும் இதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. இதுக்கு அடுத்து ஒரு லெமன் சைஸ் புளியை வந்து நான் இந்த மாதிரி திக்காக கரைச்சி வச்சிருக்கேன். ஸோ நீங்களும் திக்காக வந்து கரைச்சி எடுத்துக்கோங்க, தண்ணியாக எடுத்துக்க வேண்டாம். இதுக்கு கொஞ்சம் திக்காக ஊற்றினாதான் நல்லா இருக்கும். நல்லா எல்லாம் ஒன்று சேர மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. வேணும்னா நம்ம பின்னாடி சேர்த்துக்கலாம். இது கூட இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி ஆட் பண்ணி நல்லா நம்ம இப்போ கொதிக்க வைக்க போறோம் அந்த குழம்ப. இப்போ ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வந்து கொதிக்கட்டும். நம்ம மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் குழம்பு கொதிக்குதான்னு. நல்லா கொதிக்குது, நல்லா கொதிச்சிருக்கு. இன்னும் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் இருக்கட்டும். இன்னும் கொஞ்சம் திக்காச்சுன்னா இன்னும் நல்லா இருக்கும். இந்த ஸ்டேஜில் நீங்கள் உப்பெல்லாம் பார்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கா இல்லையான்னு. இப்போ ஃபைனலாக இந்த ஸ்டேஜில் வந்து கொஞ்சமாக நம்ம வந்து பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் நல்லாயிருக்கும். எல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு சூப்பரான நம்மளுக்கு வெங்காயம் பூண்டு போட்டு புளிக்குழம்பு நம்மளுக்கு ரெடி ஆயிடும்.
இந்த மாதிரி கொஞ்சம் திக்காக வந்துடும். இந்த ஸ்டேஜில் நம்ம என்ன பண்ணிடலாம்னா இதோட அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ சூப்பரான ஒரு வெங்காயம் போட்டு பூண்டு குழம்பு சூப்பராக நம்மளுக்கு ரெடி ஆயிருக்கு. இதே மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. இதை நீங்கள் சாதத்துக்கு வச்சு சாப்பிட்லாம், இட்லி தோசை அந்த மாதிரி இருக்கும். நீங்கள் வச்சு சாப்பிட்டீங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது மாதிரி சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. இதே மாதிரி ஒரு சூப்பரான வெங்காயம் வெள்ளைப்பூண்டு போட்ட புளிக்குழம்பு நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு சொல்லுங்கள். என்னோட சேனல் பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.